ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மக்களே, அதாவது என்னை புரிஞ்சவங்களுக்கு, என்னை தெரிஞ்சவங்களுக்கு சில விஷயங்கள் புரியும். அதாவது நான் என்றைக்குமே வந்து என்னை பெருமைப்படுத்திக்கணும், என்னை முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் எனக்கு ஈடுபாடும் கிடையாது, அந்த அவசியமும் எனக்கு கிடையாது. நான் அப்படி தான், ஓகேங்களா? நான் வந்து இதை பண்ணேன் அதை பண்ணேன், ஏன்னா நான் எதுவும் பண்ணலை, அதுதான் உண்மை, நிஜமே அதுதான். நான் பண்ணதில் என்ன தெரியுமா, எனக்கு தப்பாக படுற விஷயங்களுக்கு குரல் கொடுத்தேன். அது மக்களில் ஒருத்தியாக தான் நான் பண்ணேன். இதுக்கு நான் பெருமைப்படவோ இதுக்கு நான் வந்து இது பண்ணுறதுக்கோ எதுவுமே கிடையாது. அதனால இந்த இடத்துல எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு அவசியமே கிடையாது, ஓகேங்களா? நான் வந்த வேலை அதுதான், ஓகேங்களா? எனக்கு தப்பாக பட்டுச்சு பேசினேன். எனக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, அவதூறு பேசுறதெல்லாம் ஆதாரமற்ற அவதூறுகள் பேசுகிறவங்கள வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் சொல்கிறீங்களா, ஆதாரத்தை போடுங்க, ஆதாரத்தை போட்டு பேசுங்க. இப்போ ஒருத்தவங்க வந்து பேசிட்டு இருக்காங்க, அதாவது இவங்க தான் அங்கே இருந்துக்கிட்டு சேனலை தூக்குனாங்களாம், இதை தூக்குனாங்களாம், அதை தூக்குனாங்களாம், ஆ அப்படி இப்படி இந்தந்த ப்ரொசீஜருக்கு யாருங்க கேட்டா, யாருங்க சொன்னா, யாருங்க சொன்னா நாங்கள் தான் சேனலை தூக்கணும்னு யாருங்க சொன்னா? நீங்களே ஏங்க ஒரு கற்பனையை பண்ணி மக்களுக்குள்ள திணிச்சு அதில் என்ன கிடைக்க போகுது உங்களுக்கெல்லாம்? ஆ ஒரு ஆதாரம் இருக்கா நான் தான் எல்லாத்தையும் தூக்குனேன் அப்படின்றதுக்கு? சொல்லுங்க. எனக்கு இழைக்கப்பட்ட ஒரு விஷயத்துக்காக ஏன் நான் சம்மந்தப்பட்ட வீடியோஸை நான் அப்புறப்படுத்தினேன், அதை நான் சொன்னேன். அந்த சேனலை முக முடக்க வச்சது நான் தானே சொல்லியிருக்கேனா? சொல்லுங்க. அதாவது இல்லாத ஒரு விஷயத்த வந்து மிகப்படுத்தி மக்களுக்குள்ள திணிக்கிற ஒரு விஷயத்த வந்து ஏன் சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன் இந்த விஷயம் எதுக்கு? அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கலாம்ல. நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா, அதுக்கான விஷயத்துக்கு குரல் கொடுங்க. ஆ அதை விட்டுட்டு சம்பந்தமே இல்லாம அடுத்தவங்களை எதுக்கு பேசுறீங்க? ஆ நீங்க பண்ணாத வேலைகளா சொல்லுங்க? நீங்க பண்ணாத வேலைகளா? எல்லாம் மறந்து போச்சா? பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொல்லி திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசுறதுல என்ன ஒரு அவசியம் உங்களுக்குலாம்? ஆ இத்தனை நாட்கள் தான் வந்து ஒரு பரபரப்புல இருந்தாங்க மக்கள். ஆ அவங்க எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு. அது கூட இப்ப யாரால நடந்ததுன்ற ஆராய்ச்சி தேவையே இல்லை. அப்படி உங்களுக்கு இவங்கனாலதான் நடந்துச்சுன்னு சொன்னா சந்தோஷம் சந்தோஷம், வாழ்த்து சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. அதை தாண்டி வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? இதுல என்னங்க இருக்கு? இதுல பொறாமப்படவோ எதிர்பார்க்கவோ என்னங்க இடம் இருக்கு? நான் அதான் கேட்குறேன். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, ஒருத்தவங்களை அவதூறு பேசுறதுக்குன்னே வந்து உட்காராதீங்க. உங்களுக்குன்னு கண்டென்ட் இருக்கும்ல, அதை பண்ணுங்க. இப்போ என்ன நீங்கள் எடுத்துக்கோங்க, நான் உங்கள்கிட்ட அன்றைக்கெலாம் சொன்னேன், நான் வந்து சில விஷயங்களுக்கு வந்து அதாவது எனக்கு வந்து தேவைப்பட்ட அவசியமான விஷயங்களுக்கு நான் குரல் கொடுத்துருக்கேன். அந்த விஷயம் நடந்துட்டு இருக்கும்போது அந்த விஷயம் சட்டத்தின் பார்வைக்கு போனதுக்கப்புறம் எனக்கு அந்த இடத்துல வேலை கிடையாது. நான் யாரை பற்றியும் பேச வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு இழைக்கப்பட்ட விஷயங்களுக்கு நான் என்னோட தனிப்பட்ட வகையில நான் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கேன்னா அது என்ன சார்ந்தது, அதை வந்து மக்கள்கிட்டலாம் நான் சொல்லணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி இருந்தும் சில பேர்கிட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன்னா அது என்னோட இஷ்டம்.
ஓகேங்களா? இதுதான் மக்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கா, அந்த விஷயத்த நான் வந்து பகிரங்கமா சொல்றேன்னா அதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஓகேங்களா? நான் என்னைக்குமே வந்து நான் இப்பவும் சொல்றேங்க, நான் இந்த வலைத்தளத்துக்கு வந்தது வந்து எல்லாத்தையும் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கணும், அங்க பிடிச்சி கொடுக்கணும், இங்க பிடிச்சிக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் இதை வந்து பல தடவை என்னோட வாய்ஸ்லேயே நான் சொல்லியிருக்கேன். நான் வந்து அந்த மாதிரி கண்டுபிடிச்சி அதெல்லாம் அதுக்காக நான் வரல, எனக்கு இந்த வேலை கிடையாது. ஓகேங்களா? நான் இங்கே உக்காந்துக்கிட்டு அதெல்லாம் பண்ணவும் முடியாது. நான் வேற ஒரு நாட்டில் இருக்கேன், என்னால் குரல் வழியாக தான் என்னுடைய கருத்துக்களை சொல்ல முடியும், மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு விழிப்புணர்வு கொடுக்க முடியும். அதை தான் நான் முயற்சி பண்ணேன். ஓகேங்களா? அதை தாண்டி வேற எந்த ஒரு இதுவும் இல்லை. தப்பானவங்களை அடையாளம் காட்டணும்னு தோணுச்சு, முகத்திரையை கிழிக்கணும்னு தோணுச்சு, அந்த நேரத்தில் நான் அதை பண்ணினேன். இதுதான். ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் நடந்து முடிஞ்சு எல்லாம் அமைதியான பிறகு சம்மந்தமே இல்லாம நல்லதுக்காக குரல் கொடுத்தவங்க எல்லாத்தையும் அடையாளம் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட போய் வம்பு பண்றதுல என்ன இருக்கு? அப்ப என்னன்னு புரிஞ்சுக்கிறது இந்த இடத்துல நீங்க சொல்லுங்க, என்னன்னு புரிஞ்சுக்கிறது? ஒரு விஷயம் முடிஞ்சிருச்சு, இதுக்கு மேல அமைதியா இருக்கும்னு நினைக்கிறப்போ திரும்ப அது மறு உருவம் எடுத்து வர்றப்போ அதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க. ஆ, இப்ப நான் பயந்து ஓடுனேன், நான் பயந்து ஓடுறேன்னு சொல்றீங்களே, நான் பயந்து ஓடுற அளவுக்கு என்னங்க பெருசா இங்க நடந்துருச்சு சொல்லுங்க? எத்தனையோ பெண்களை வந்து தப்பா பேசின வாய் தான் என்னையும் தப்பா பேசுனுச்சு. அப்பெல்லாம் பயந்து ஓடாதுன்னா இப்ப ஏன் பயந்து ஓடுறேன் சொல்லுங்க? நான் ஒரு இடத்துக்கு போறேன், ஒரு விஷயம் பண்றேன்னா அதை கூட என்னுடைய உறவுகள்கிட்ட நான் சொல்லிட்டு தானே போறேன். ஆ, சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும், சம்மந்தப்பட்ட எனக்கு தெரியும்னா முடிஞ்சுது. ஓகேங்களா? அதனால நான் என்ன சொல்றேன் மக்களே, இந்த அவதூறு பரப்பிக்கிட்டு தவறான விமர்சனங்கள், நானும் ஏதாவது பேசணும், அதாவது குரலை உயர்த்தி பேசிட்டா ஆ அது சரி அப்படின்னு நம்பாதீங்க. அதுக்காக குரலை வந்து மெதுவா மென்மையா பேசுறாங்கன்னா அவங்க சொல்ற விஷயத்துல உண்மை இல்லைன்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? இந்த விஷ இந்த எண்ணத்தை மனோபாவத்தை மாத்துங்க. குரலை உயர்த்தி நான் அப்படி இப்படி இது அது இதுன்னா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி, உலகத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்ச மாதிரி பேசினா ஓ இவங்க பெரிய ஆளு அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. வேண்டாம். ஓகேங்களா? வேண்டாம். ம் எல்லாருக்குமே வந்து சிந்திக்கிற ஒரு எண்ணம் இருக்கு மக்களே. திரும்பவும் நீங்க வந்து எல்லாருமே கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, மக்கள் வந்து ரொம்பவே தெளிவாயிட்டீங்க. என்ன ஏது எல்லாம் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கெல்லாம் திரும்ப திரும்ப புரிய வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகேங்களா? நான் இங்க இப்ப சொல்லிட்டு இருக்கிற விஷயம் அதுதான். ஆ அதாவது பாதிக்கப்பட்டவங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், அது நியாயமான விஷயம். அதுக்காக ஏதாவது போராடுறீங்களா பண்ணுங்க, நல்ல விஷயம். ஓகேங்களா? ஆனா சம்பந்தமே இல்லாதவங்களெல்லாம் இழுத்து இழுத்து பேசி அவங்க பட்ட அவமானத்தை மத்தவங்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓடுற சில பேர் இருக்கீங்க இல்லையா, அது தப்பு. ஏன்னா தப்பு செஞ்சவங்க தான் தண்டனை அனுபவிக்கணும். தப்பை தட்டி கேட்கறவங்க கெத்தா நிக்கணும். நாங்களாம் கெத்தா தான் நின்றுகிட்டு இருக்கோம். ஏன்னா எங்க வழியில ஒரு தப்பும் கிடையாது. நீங்க வந்த வழியில நிறைய தப்புகள் இருக்கு. கரடு முரடு எல்லாம் போய் கடைசியில வழியை கண்டுபிடிச்சு நீங்க நேரா வரீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா நாங்க ஆரம்பத்துல இருந்தே நேர் வழியில தான் வந்துகிட்டு இருக்கோம். அப்ப எங்களுக்கு எப்படி இருக்கும்? ம் எங்களுக்கு பதில் பேசணும்னா நிறைய இருக்கு. எங்களுக்கு தரக்குறைவா பேசுறதுக்கு இஷ்டம் கிடையாது. அதாவது மரியாதையை பத்தி பேசிட்டு இருந்தாங்க பேசிட்டு இருந்தாங்க நான் வந்து எதிரியா இருந்தாலுமே வந்து என்ன சார்ந்தவங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? எதிரியா இருந்தாலுமே வந்து வாங்க போங்கன்னு தான் நான் பேசியிருக்கேன், ஓகேங்களா? ஏதோ எக்ஸ்ட்ரீம் லெவல்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரப்போ வா போன்னு நான் பேசியிருக்கேன். ஆனா நேத்து நடந்த விஷயத்துல வந்து நானா வந்து வா போன்னு பேசவே கிடையாது. அவங்களா வந்து லைவ்ல வந்து சில வார்த்தைகளை விட்டனால, மிரட்டல் தோணியில பேசினனால நான் அப்படி உபயோகிக்க வேண்டிய ஒரு சூழல் வந்தது. அதுக்குமே நான் சாரி சொன்னேன். ஏன்னா அது சாரி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஓகேங்களா? ம அதாவது நீ எப்படி ஒருத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்களோ அப்படிதான் அடுத்தவங்க உங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஆ ஆனால் அப்படி இருந்துமே நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா என் எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு வந்து இந்த மாதிரி சும்மா உக்காண்டுக்கிட்டு சம்பந்தமே இல்லாமல் இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கையில் எடுத்துக்கிட்டு அதை பெருசாக்கி மக்கள்கிட்ட திணிச்சு அதை ஒரு விஷயமா அப்படியே போட்டு பேசிக்கிட்டு, ஏங்க உங்களுக்கெல்லாம் கண்டென்ட் இல்லையா? எங்களை கண்டென்ட் பார்க்க சொல்கிறீங்க? நாங்கள் என்ன கண்டென்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்? அடிக்கடி லைவை போட்டு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்து போட்டுக்கிட்டு லைவை போட்டுக்கிட்டு கண்டென்ட் பேசிகிட்டு இருக்கோமா, அவதூறு பேசிகிட்டு இருக்கோமா? நாங்கள் பாட்டுக்கு எங்கள் லைவ்ல நாங்கள் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கோம். பொதுவான விஷயங்கள் வரும்போது அந்த விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு என்னங்க கஷ்டம்? ம் தமிழ்நாட்டு விஷயங்கள்ல நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை போய் பாருங்கன்றீங்க. அதே தமிழ்நாட்டில் உள்ள தாய்மார்களை தானே நீங்கள் கேவலப்படுத்துனீங்க, அதே தமிழ்நாட்டில் உள்ள பெண்களை தானே அசிங்கப்படுத்துனீங்க. அப்பெல்லாம் உங்க எங்கே போச்சு உங்களுடைய அந்த பற்று? ஆ நாடு முக்கியம் இல்லைங்க, தமிழ். தமிழுங்கிறது தாய். ம் தமிழர்கள் நம்ம. அதனால வாய்ஸ் அவுட் பண்ணுறதுக்கு எல்லா விதமான என்ன சொல்கிறது தகுதியும் இருக்குது எல்லாத்துக்கும். ம் ஆனால் உண்மைதான், நாடு விட்டு நாடு வந்து வாய்ஸ் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து வேண்டாத வேலை தான். ஆ ஆனால் கருத்துக்களை சொல்லலாம் இல்லையா? கருத்துக்களை சொல்லலாம் இல்லையா? அதுக்கு தடை இல்லையா? ஏன்னா தப்பு செய்கிறவங்க அந்த நாட்டில் உள்ளவங்க கிட்ட மட்டும் தப்பு செய்யல, உலகத்தில் உள்ள எல்லா நாட் எல்லா மக்கள்கிட்டையும் சேர்த்து தான் தப்பு பண்ணுறாங்க. அப்போ அந்த கேள்வி கேட்குற ரைட்ஸ் எல்லா நாட்டில் உள்ளவங்களுக்கும் இருக்குல்ல. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து வெளிநாட்டில் உள்ளவங்களுடைய தலையீடு இருக்கக்கூடாதுன்னா சப்ஸ்கிரிப்ஷனில் போட்டுருங்க. வெளிநாட்டுக்காரங்க சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடாது, வெளிநாட்டுக்காரங்க கமெண்ட்ஸ் பண்ணக்கூடாது, வெளிநாட்டுக்காரங்க லைவ் போடக்கூடாது, வெளிநாட்டுக்காரங்க சூப்பர் சாட் பண்ணக்கூடாது. ஆ இந்த மாதிரிலாம் கட் அந்த ஒரு கட்டுப்பாடை போட்டுருங்க உங்களுடைய அந்த சேனல் அந்த மாதிரி போட்டுருங்க. இல்லை யூடியூப்க்கு பரிந்துரை பண்ணுங்க இந்த மாதிரி விஷயங்களை, ஓகேங்களா? அதை விட்டுட்டு நீங்களாவே வந்து உங்கள் இஷ்டத்துக்கு வந்து நான் ஐயோ உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது உங்கள் வகையில் காட்டுங்க. அடுத்தவங்களை இழுத்து பேசி தான் உங்கள் லைவை ஓட்டணும்னா வேண்டாம் வேண்டாம். உங்ககிட்டயே நிறைய விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி பேசுங்க. ஆ அதை கேட்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்களா, பேசுங்க, அவ்வளோதான். ஆ புரிஞ்சுதுங்களா? நான் நேத்தே சொல்லிட்டேன். ஆ இதுக்கு மேலே வந்து இந்த தேவையில்லாத விஷயங்களை பேசுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. பேசுறதுல எனக்கு வந்து அசிங்கம்தான்.
அசிங்கத்தை நான் பேச விரும்பலை. அதனால நான் திரும்பவும் சொல்கிறேன், இதுக்கு மேலே பேசுகிறதா இருந்தால் பேசிக்கிட்டே போங்க, காதில் வாங்க மாட்டேன். ஒரு அளவுக்கு மேலே திரும்பி பார்க்கறது இல்லை. ஓகேங்களா? சரி மக்களே, நன்றி மக்களே.